Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் இன்னைக்கு ஆளுநர் உரையோட தொடங்குது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பொது பட்ஜெட் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கு. நிதியமைச்சரா தங்கம் தென்னரசு சட்டசபையில பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காரு. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஆளுநர் உரையோட தொடங்குச்சு. அதுக்கப்புறமா பல்வேறு கூட்டத்தொடர்கள் நடந்தது. கடந்த ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதியன்று சட்டசபை சிறப்பு கூட்டம் நடந்தது. ஆளுநர் அனுமதிக்காம திருப்பி அனுப்பின பத்து சட்ட மசோதாக்களை மீண்டும் ஆய்வு செஞ்சு நிறைவேற்றுவதற்காக சிறப்பு கூட்டம் கூட்டப்பட்டது. இந்த நிலையில இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்க இருக்கு. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர்ங்கிறதால ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றுவாரு. இந்த ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படும். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காரு. பொது பட்ஜெட்டை தொடர்ந்து இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காரு. கடந்த ஆண்டு சட்டப்பேரவை முதல் கூட்டத்துல ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றும் போது தமிழக அரசு தயாரித்து கொடுத்த உரையில சில விஷயங்களை தவிர்த்தும் சிலவற்றை சேர்த்தும் வாசிச்சாரு. இதனால ஆளுநர் இருக்கும் போதே அவருக்கு எதிராக சட்டப்பேரவையில தீர்மானம் முன்மொழியப்பட்டது. அப்போ ஆளுநர் அவையிலிருந்து வெளியேறிய நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏற்கனவே பல்வேறு நிகழ்ச்சிகள்ல ஆளுநர் தெரிவித்த கருத்துக்களால அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே நிலவிய பனிப்போர் மேலும் தீவிரமடைந்த நிலையில கடந்த ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தையும் ஆளுநர் முடித்து வைக்காம இருந்தாரு. இந்த காரணங்களால இந்த ஆண்டு முதல் கூட்டத்துல ஆளுநர் பங்கேற்பாரா அப்படிங்கிற சந்தேகமும் இருந்தது. ஆனா மசோதாக்கள் விவகாரத்துல உச்சநீதிமன்றத்தோட கருத்தை ஏற்று ஆளுநர் ரவியை முதல்வர் ஸ்டாலின் சந்திச்சு பேசினாரு. இந்த சூழல்ல கடந்த மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை முடிச்சு வைக்க ஆளுநர் அனுமதி கொடுத்தாரு. இதையடுத்து இந்த ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்துல ஆளுநர் உரை இடம்பெறுவது உறுதியாகியிருக்கு. அதை தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆளுநர் ஆர் என் ரவியை சந்திச்சு சபாநாயகர் அப்பாவு சட்டப்பேரவை நிகழ்வுகள்ல பங்கேற்க வரும்படி முறைப்படி அழைப்பும் விடுத்தாரு. ஆண்டோட முதல் கூட்டத்தொடர்ங்கிறதால சட்டசபை புது பொலிவோட தயாராகியிருக்கு. தமிழக அரசுடைய சாதனை திட்டங்கள் ஆளுநர் உரையில இடம்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.